ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிம்மா பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விகாரி புத்தாண்டு பலன். அதாவது இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. ஸோ இதோட பலன் தான் சிம்மத்துக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த சிம்மத்துக்கு என்ன மாதிரியான பலன் இந்த விகாரி வருடம் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமோகமான பிரமாதமான பலன்களை கொடுக்கும். இந்த சிம்மத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஏதோ இந்த விகாரி வருடம் ஆரம்பித்ததுக்கப்புறம் அரசியலில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நமக்கு நம்மளால் ஏதாவது ஜெயிக்க முடியுமா அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய போஸ்ட்டில் போய் உக்காந்துருவாங்க. அரசியலில் பெரிய பெரிய கட்சியில் பெரிய போஸ்ட்டில் போய் உக்காந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப உங்களுடைய நீண்ட கால அபிலாஷைகள், அதாவது நீண்ட கால ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய டைம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் ஒரு வந்து பெரிய வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, பெரிய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்டு. ஸோ இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஈஸியாக பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல அமோகமான பீரியடாகவே இருக்கும். ரொம்ப குறிப்பாக உங்களுடைய மூத்தவங்க கிட்ட இருந்து நல்ல சப்போர்ட் கிடைக்கும். வழக்கமாக வாழ்க்கையில் வந்து இது வரைக்கும் கிடச்சிருக்காது. ஆனால் இந்த விகாரி வருடம் ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டு உங்களோட அண்ணா கிட்ட இருந்தோ இல்லை அக்கா கிட்ட இருந்தோ இல்லை அண்ணா அக்கா முறையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்தெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபினான்ஷியலி பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சின்ன கம்பெனியாக ஆரம்பிப்பீங்க. ஒரு வந்து சின்ன கம்பெனியாக ஆரம்பித்து ஒரு 8 பேர் வேலைக்கு வச்சு இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த விகாரி வருடம் முடியும் போது உங்கள் கம்பெனியில் 800 பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ பெரிய வளர்ச்சியை வந்து இந்த வருடம் விகாரி வருடம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த விகாரி வருடத்தில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பலவிதமான புதையல்கள் கிடைக்கும். நீங்கள் சர்வ சாதாரணமாக ஏதோ வந்து ஊரில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு அரை கிரவுண்டு நிலம் வாங்கியிருப்பீங்க. ஏதோ வந்து நம்ம கடைசி காலத்தில் ரிட்டையர் ஆகிட்டு அங்கே ஒரு அரை கிரவுண்டு வாங்கி போட்டோன்னா ஏதாவது சம்திங் ஒரு சின்ன வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டிருப்பீங்க. ஆனால் வாங்கி போட்டு அப்புறமேட்டு அது வீடு கட்டலான்னு தோண்டும் போது தான் தெரியும் அதில் வந்து பல கோடி ரூபா மதிப்புள்ள பொக்கிஷம் அங்கே ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. பல வைரக்கற்கள், வைடூரியம், தங்கம் இதெல்லாம் வந்து நிறைய அப்படியே வந்து போட்டு ஒருத்தவங்க வந்து ஒரு இதுவாக போட்டு புதைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான புதையல் கண்டிப்பாக இந்த சிம்மக்காரங்களுக்கு இந்த வருடம் விகாரி வருடம் கொடுக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், எந்த விதமான டவுட்டுமே வேண்டாங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, ஏதோ வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு லோனுக்கு போய் நிற்கிறீங்க. ஒரு பேங்க்கில் ஒரு 10 லட்ச ரூபா லோன் கொடுத்தா இந்த மாதிரி ஒரு சின்ன செட்டப்பில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் போய் நிற்பீங்க. உங்கள் பிளானை பார்த்துட்டு 10 லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல 10 கோடி ரூபா கொடுத்து அனுப்புவாங்க. நீங்கள் சூப்பராக இருக்குது இந்த பிளானு, இது நீங்கள் பெருசாக நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபா கேட்க போகலாம் அப்படின்ற பிளானில் போவீங்க. அவங்க 10 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு சம்மதிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பணம் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாதுங்க, அப்படி வரும் பணம். இந்த விகாரி வருடத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கோடீஸ்வரராக ஆவாங்க. கோடீஸ்வரர்களில் இருக்கிறவங்க பல கோடிகளுக்கு அதிபர்கள் ஆவாங்க. புரியுதுங்களா? சாதாரண நபர்கள் வந்து மில்லியனேர் ஆவாங்க. மில்லியனர்ஸ் வந்து பில்லியனர்ஸ் ஆவாங்க. பில்லியனர்ஸ் மல்டி பில்லியனர்ஸாக மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பணம் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாதுங்க, அவ்வளோ நிறைய பணம் வரும். புரியுதுங்களா? சில பேருக்கு வந்து பணத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். நம்ம வந்து ஐயோ ரொம்ப வருஷமாக வந்து வீடு கட்டி வச்சுருக்கோம், வீடு வந்து சின்ன இடமா இருக்குங்க, வைக்கிறதுக்கு பணம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, ஸோ அதனால் பணம் வைக்கிறதுக்காக இன்னொரு 4 வீடு வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பணத்தை எங்கே வீட்டில் வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி வந்து பணம் ரொம்ப அபரிவிதமாக வருங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து தாராளமாக செலவு பண்ணுவீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட உறவினர்கள், சும்மா வந்து வீட்டில் வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போகலாம், கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க கிட்டலாம் வந்து 50,000 ரூபா கொடுத்து அனுப்புவீங்க. அந்த மாதிரி வந்து செல்வ செழிப்போடு இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து இந்த சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா விகாரி வருடம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பீரியடாகவே இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாங்க. ஜோதிடம் முழுமையாக நீங்களே கற்றுக்கணுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ முழுசாக போட்டு வச்சுருக்கேன். ஜோதிடத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் சொல்லி ஒரு வீடியோ. அந்த வீடியோ வேணும்னா தாராளம் என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? மற்றபடி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக மற்ற வீடியோஸ் பார்க்கணுன்னா இங்கே தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள்.